அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேப்டாப்பில் தனது புகைப்படங்களை மகி காண்பிக்க அவற்றை புன்சிரிப்புடனும் ஆர்வத்துடனும் மஞ்சு பார்க்கின்றாள். நேரம் நகர்கிறது. இருவரும் சேர்ந்தே சமையல் வேலையை தொடங்குகிறார்கள். சமையல் தயாரானதும் மகியுடன் சேர்ந்து சாப்பிட்டு முடித்த மஞ்சு சமையல் அறையை சுத்தம் செய்கிறாள். மஞ்சுவை பற்றி மகி ஆர்வமுடன் விசாரிக்க மஞ்சு தனது அடையாள அட்டையை காண்பித்து தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக தெரிவிக்கிறாள். தானும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவதாக மகியும் மஞ்சுவிடம் தெரிவிக்கின்றான். இருவரும் ஒரே மாதிரியான குறையுடன் இருக்கிறோம் மஞ்சு சைகையில் சொல்ல மகி மௌனமாக சிரிக்கின்றான். மஞ்சு கிளம்ப தயாராகிறாள். அவளை அழுத்தமாக பார்க்கின்றான் மகி. பிரிய மனமின்றி இருவரும் பார்த்து கொள்கிறார்கள். மஞ்சு போவதையே பார்த்திருக்கிறான் மகி. வீட்டுக்குள் வந்த மகி மஞ்சுவுடன் இருந்ததை நினைத்து பார்த்து சிலாகித்துக் கொள்கிறான். வழக்கம்போல் சிகரெட்டை எடுக்கின்றான். மீண்டும் தனிமையானான்.